சின்னதுரை அவரே சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த வைகை காவிரி குண்டாறு திட்டத்தை வந்து கொண்டு வந்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கு விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அந்த திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சுணக்கம் காட்டாம மிக விரைவில் சென்ட்ரல் இப்போ இது பண்ணிட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சுணக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதாவது ஃபண்டை கொஞ்சம் அதிகமாக ஒதுக்கி பண்ணாங்கன்னா நமது விவசாயிகளுக்கு பெரும் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம மாநில உறுப்பினர் நம்ம அப்துல்லா எல்லாம் சேர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, இது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபண்டையும் சேர்த்து இப்போ நம்ம திருவப்பூர் பாலம் மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகள் வந்து ஆயத்தம் கையெடுப்பு பணி நடந்துருச்சு. அதற்கான ஃபண்டை நம்ம கவர்மெண்ட் ஒதுக்கிட்டாங்கன்னா சீக்கிரம் திருவப்பூர் மேம்பாலம் வந்து விட்டது. கருவேப்பிள்ளையான் கேட்டை நமது மாண்புமிகு அண்ணன் துரை வைகோ அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை வாங்கி கொடுத்தாங்கன்னா அதற்கான பணிகளும் சீக்கிரமாக தொடங்கும். இந்த ரெண்டு கோரிக்கை, இந்த திருவப்பூர் கேட்டும் கருவேப்பிள்ளையான் கேட்டும் வந்துருச்சுன்னா புதுக்கோட்டையில போக்குவரத்து நெரிசல் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். அது மட்டுமல்ல, புதுக்கோட்டை மக்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லாம அண்டை மாநிலங்களுக்கும் சென்னைக்கும் போகக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை வச்சு ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை புதுக்கோட்டை எந்த பகுதியிலும் பரவாயில்ல, புதுக்கோட்டையா இருக்கலாம், கந்தர்வக்கோட்டையா இருக்கலாம், விராலிமலையா இருக்கலாம், ஒரு மிகப்பெரிய ஃபேக்டரி கொண்டு வந்தாங்கன்னா புதுக்கோட்டை இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் அது என்பதையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது மாதிரி பல்வேறு திட்டங்களை நமது மாநில மாவட்டத்திற்காக இன்னொன்று சின்னதுரையன் கேட்ட மாதிரி புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி கண்டிப்பாக வரக்கூடிய அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி பெற்றுத்தர வேண்டியது அண்ணனுடைய கடமை என்பதை நான் இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் திருச்சி தொகுதியாக இருந்தாலும் புதுக்கோட்டையிலிருந்து டெல்லி கோட்டைக்கு சென்று மாமா வைகோ அவர்களுடைய குமாரர் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் அண்ணன் கூறியது போல தந்தையை விட ஒரு மடங்கு மேலாக கர்ச்சித்து கவனத்தை ஈர்த்த எங்களுடைய தொகுதி எம்பி துரை வைகோ அவர்களுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பால மிக நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி அவரை இந்த அளவுக்கு பெரும்பான்மையான வெற்றி பெற வைத்த அத்தனை பேர்களுக்கும் நன்றியை தெரிவிப்பதோடு அரை நிமிட ஒரு தகவலையும் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலே உள்ள இரண்டு தொகுதிகள், புதுக்கோட்டை எப்படி திருச்சி தொகுதியை வந்து அதிகப்படியான வாக்குகளை எங்களுடைய கண்ணியத்திற்குரிய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அவர்கள் எப்படி பெற்று தந்தார்களோ அதே போல அறந்தாங்கி தொகுதியில ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டியிட்ட எங்களுடைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய மாநில துணைத் தலைவர் நவாஸ்கனி அவர்களை வெற்றி பெற செய்தார்கள். ஆக புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் இந்தியாவிலே கவனம் பெறக்கூடிய வகையிலே வந்துவிட்டார்கள். காரணம், அந்த ராமநாதபுரத்தில் நான் போட்டியிடுவேன் என்று சொல்லி பின்வாங்கி ரிவேஸ் கீர் போட்ட மோடி அவர்களுக்கு கவனத்தை அதிகமாக திருப்பிய மாவட்டம் நம் புதுக்கோட்டை மாவட்டம். அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட 6 சட்டமன்ற தொகுதியில அறந்தாங்கி தொகுதி தான் அதிகப்படியான வாக்குகளை கொடுத்தது. அதே போல நம்முடைய இந்த புதுக்கோட்டை தொகுதியும் கண்ணியத்திற்குரிய ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவருடைய தலைமையில அதிகப்படியான வாக்குகளை கொடுத்தது. நிச்சயமாக சகோதரர் வைகோ எம்பி அவர்கள் நமக்கெல்லாம் துணை நிற்பார்கள், இந்த மாவட்டம் வளம் பெறும் என்று நம்பிக்கையோடு வாழ்த்துக்களை கூறி வாய்ப்பளித்தமைக்கு இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சாலையில் நிற்கிறவர்கள் எம்பி பேச வரும்போது சாலையில் நிற்கிறார்கள். அன்போடு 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 கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கும் அண்ணன் துரை வைகோ எம்பி அவர்களை வருக வருக என வரவேற்று, புதுக்கோட்டை தொகுதியில், கந்தர்வக்கோட்டை தொகுதியில் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட கட்சி செயலாளர்களுக்கும், அனைத்து மாவட்ட மகளிர் மண்டல மாநில நகர பொறுப்பு செயலாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து மக்களுக்கும் வாதாடக்கூடிய அண்ணன் துரை அவர்கள் நம்மளுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார். நமக்கு எல்லா நிறை குறைகளையும் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பார் என்பதை வாழ்த்துக்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விடுதலை சிறுத்தை கட்சி சார்பின் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல் தமிழகத்தில் 40க்கு 40 இந்திய கூட்டணி கட்சி தான் வெற்றி பெறும் என்பதை உறுதி கூறினார். அதே போல் 40க்கு 40 வெற்றி பெற்று அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் துரை வைகோ அவர்களை வெற்றி பெற செய்த அனைத்து மக்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வெற்றிகளையும் நன்றிகளையும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் செங்கொடியார்.
இந்த எழுச்சிமிகு நன்றறிக்கை கூட்டத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மதிப்புமிகு வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, எந்த ஒரு சுயநல லாபக்கணக்கும் இல்லாமல் சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு மிகுந்த உணர்ச்சி மிகு போராளியாக நம் முன்னால் வந்து மேடையில் அமர்ந்திருக்கிற திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் மதிப்புமிகு துரை வைகோ அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் மதிப்புமிகு கலியமூர்த்தி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற இந்த மண்டபம் நிரம்ப அமர்ந்திருக்கிற இந்தியா கூட்டணியின் தலைவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது துரை வைகோ அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி திருச்சியில் நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் எல்லோரிடம் வாக்கு கேட்கிற போது தனது தந்தையாரின் நினைவு அவர் மனதில் உணர்ச்சி பெருக்கை ஊட்டி அது கண்ணீராக அந்த செயல் வீரர் கூட்டத்தில் சிந்தினார். பத்திரிகையில் எழுதுவார்கள் அரசியல்வாதிகளை பற்றி நீலி கண்ணீர் வடிக்கிறார் என்று. ஆனால் துரை வைகோ அவர்கள் வடித்த அந்த கண்ணீர், அந்த பேராயுதம் நாடாளுமன்ற தொகுதி மக்களின் இதயத்தில் ஈட்டியாக பாய்ந்து அது தீயாக நெருப்பு பற்றி துரை வைகோ அவர்கள் வெற்றி பெற்ற செய்தி ஒரு மாபெரும் நமக்கு கிடைத்த மகத்தான வெற்றி. அவர் கண்ணீர் சிந்துகிற போது நான் பக்கத்தில் கலியமூர்த்தி மாவட்ட செயலாளர் பக்கத்தில் அமர்ந்திருந்தேன். அவருடைய கண்ணீரை பார்த்தவுடன் மாவட்ட கழக செயலாளர் கலியமூர்த்தியும் கண்ணீரை சிந்துகிற போது நானும் கலங்கி போனேன். எனவே அவர் சராசரி அரசியல்வாதியாக நாம் பார்க்கவில்லை, அவர் ஒரு சமூக போராளியாகத்தான் இன்றும் இருக்கிறார். எனவே வல்லமை தாராயோ மானுடம் வாழ்வதற்கே என்று மகாகவி பாரதி அன்றைக்கு கூப்பிட்டார். அதுபோல் நாடாளுமன்றத்தில் அவருடைய பணி சிறக்க வல்லமை தாராயோ என வேண்டி நானும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுடைய மாபெரும் வெற்றியை பாராட்டும் விதமாகவும் கொண்டாடும் விதமாகவும் அதற்காக உழைத்த இந்தியா கூட்டணியினுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டை, கந்தர்வகோட்டை தொகுதிகளுக்கான நன்றி அறிவிப்பு கூட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அன்பு சகோதரர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் கலியமூர்த்தி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளே.